السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي وحده، الصلاة والسلام على من لا نبي بعده. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الرحمن على العرش استوى. சர்வ புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்கி, புனிதமிகு ஜும்மாவின் இரவில் புனிதமிகு ரமலானுடைய இரவுகளில் ஒன்றான இன்று இரவை அல்லாஹுவை வணங்கிவிட்டு அல்லாஹுனுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நற்சிந்தனையோடு நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கிறோம். இதில் சரியான கொள்கையும் அதற்கு முரணானவைகளும் என்ற தலைப்பின் கீழாக அல்லாஹுனுடைய அறிந்து கொள்வதற்கு தௌஹீத் வகைகளை நாம் மூன்றாக இமாம்கள் தொகுத்து கொடுத்ததையும், அதில் வழிகட்டு போன ஒரு கொள்கையான வஹதத்துல் உஜூதையும் நாம் நேற்றைய தினம் அறிந்தோம். அடுத்து அதிலிருந்து நமக்கு பெற வேண்டிய இன்னொரு பாடம், அப்போ அல்லாஹ் எங்கு இருக்கிறான்? இது ரொம்ப முக்கியமான ஒரு பாடம். குறிப்பாக முஸ்லிம் உம்மா ஒவ்வொருவருமே உள்ளத்துக்குள் ஆழமாக அறிந்து ஆதாரங்களின் அடிப்படையில் நம்ப வேண்டிய ஒரு பாடம். அல்லாஹ் எங்கு இருக்கிறான் என்ற இந்த கேள்வியே முஸ்லிம் உம்மாவுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கப்பட்டது என்றால், பித்அத், அது ஒரு நூதனமான ஒரு கேள்வி, அப்படி கேட்பதே தப்பு. அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கிறான் என்று கண்ணை மூடி நம்பிட்டு போங்க, இது கேட்டு நீங்க ஏன் பாவி ஆகுறீங்க அப்படின்ற அளவுக்கு இந்த கேள்வியையே பிழையாக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த கேள்வி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த கேள்வியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். ஆச்சரியமான விஷயம் அதுதான். ரசூலுல்லாஹ் கேட்ட கேள்வியை ஒரு மூமின் கேட்கிறது அவர் பாவி ஆகிடுவார் என்ற அடிப்படைக்கு மாற்றிருக்கார்கள் என்றால் யோசித்து பாருங்க எந்த அளவுக்கு இதுல போயிருக்கு. இப்ப அல்லாஹ் எங்கிருக்கிறான் என்று திருமறை குரானில் சுமார் 7 இடங்களில் நேரடியாகவே வளைச்சு திருச்சி அவங்கள மாதிரி மாற்றி மறைத்து அதற்கு இல்லாத பொல்லாத அர்த்தங்களையெல்லாம் கற்பிக்கிற அந்த மாதிரி இல்லாமல் நெத்திப்பற்று அடித்தார் போல 7 இடங்களிலேயுமே அல்லாஹ் அர்ஷில் தான் இருக்கிறான் என்பதை சொல்லுகிறான். அதில் நமக்கெல்லாம் மிக ஞாபகமாக வைத்துக் கொள்ளும் விதமாகவும் அல்லாஹ் சொல்லிக் கொடுத்திருக்கிறான். என்ன என்றால் 20வது அத்தியாயத்தினுடைய 5வது வசனம். உள்ளத்துக்குள்ள ஆழமாக பதிவு செஞ்சுக்கோங்க, தேடாதீங்க. 20வது அத்தியாயம் சூரா அத்தாகாவின் 5வது வசனம். அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அளவற்ற அருளாளன் அர்ஷின் மீது அமைந்திருக்கிறான், இஸ்தவாவாக இருக்கிறான். இந்த இஸ்தவாவுக்கு என்ன என்பதை பார்ப்போம். அல்லாஹ் இருக்கு, அங்கதான் இருக்கிறான் என்று சொல்லுகிறான். இன்னொரு இடத்தில் இன்ன ரப்பக்குமுல்லாஹு அல்லதி ஹலக ஸமாவாதி வல் அர்த வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாமின் சும்ம ஸ்தவ அலல் அர்ஷ். உங்களுடைய ரப்பு யார் தெரியுமா? உங்க ரப்பு வானங்களையும் பூமியும் அவைக்கு இடைப்பட்டவைகளையும் 7 நாட்களில் 6 நாட்களில் படைத்து பின்பு சும்ம பின்பு இஸ்தவ அலல் அர்ஷ், பின்பு அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான், அர்ஷுக்கு போய் அர்ஷில் இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சொல்லுகிறான். இந்த கருத்தில் நேரடியாக அமைந்த வசனங்கள் 2 சொல்லியிருக்கேன். இது போக இன்னும் 5 வசனங்கள் திருமறை குரானில் இருக்கிறது. இது அடிப்படையிலேயே. இப்ப அர்ஷ்னா என்ன? இப்ப என்ன இவங்க என்ன கிளப்பிட்டாங்கன்னா, அர்ஷ்னா என்னப்பா? அர்ஷ்னா ஆட்சி கட்டில், அர்ஷ்னா அதிகாரம், அர்ஷ்னா ஆட்சி, அப்படி கொண்டு வந்துட்டாங்க. ஆனா அர்ஷ் என்பதற்கு ஹதீஸிலையும் அஹ்லு சுன்னத் வல் ஜமாத் இமாம்களும் அதை என்ன என்பதை தெளிவாக விளக்கியிருக்கிறார்கள். அர்ஷ்னா என்ன ஃபர்ஸ்ட், அர்ஷ் எங்க இருக்கிறது என்பது வரைக்கும். ஃபர்ஸ்ட் அர்ஷ்னா என்ன அப்படி என்பதற்கு இவங்க சொல்ற மாதிரி மாற்று அர்த்தமெல்லாம் தேவையில்லை. அர்ஷ் என்பது ஒரு சிம்மாசனம், தமிழ் அவ்வளவுதான் மொழிபெயர்க்க முடியும். ஆட்சி கட்டில் அங்கே கட்டில் என்று சொல்லலாம். ஆனா அதையெல்லாம் விட நல்ல வார்த்தை சிம்மாசனம். ஒரு ஆட்சியாளன் தனக்கென்று உருவாக்கி கொள்கிற ஒரு சிம்மாசனம். இந்த சிம்மாசனம் எவ்வளவு பெருசு என்பதை விளக்குகிற போது இமாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்குகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், நீங்கள் பார்க்குகிற இந்த உலகம் இருக்கிற பூமி, இந்த பாலைவனம், இந்த பாலைவனத்தில் குர்ஸ் என்பது நீங்க போடுகிற ஒரு மோதிரத்தை போன்று. குருசே, நீங்க குருசு என்பது எப்படின்னா, நீங்க பார்க்குகிற இந்த பாலைவனத்தில் ஒரு மோதிரத்தை போட்டா என்ன தெரியுமோ அது போன்றது. அரிசி என்ன என்பால் நீங்க பார்க்குகிற அந்த மோதிரம் அல்லாத பாலைவனம். குருசு என்றால் நீங்க பார்க்கிற பாலைவனத்தில் இருக்கிற ஒரு மோதிரத்தை போன்றது. அந்த மோதிரத்தை அல்லாத இடங்கள் இருக்குமே, அவ்வளவு இடத்தையும் எப்படி நீங்க பார்ப்பீர்களோ அது போன்றது அரிசி. அரிசி சின்னதெல்லாம் கிடையாது. அது எந்த அளவுக்கு இருக்கும் என்பதை இமாம் உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி சொல்வார்கள், ஹுவ ذَلِكَ சக்ஃபுல் முஹீத்து பில் மஹ்லூகாத், படைப்பினங்கள் அனைத்தையும் வளைத்து சூழ்ந்திருக்கிற ஒரு முகடு அரிசிக்கு அவங்க சொல்றாங்க. ஆனா அது முகடுன்னு சொல்லிட்டாங்களா? வலா நஅலமு மாத்தத்த ஹாதல் அர்ஷி, இந்த அர்ஷினுடைய மூல பொருள் எது என்பது நமக்கு தெரியாது என்றாலும், ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இந்த அர்ஷ் எதிலிருந்து செய்யப்பட்டது என்பதை தெளிவுபடுத்தக்கூடிய ஆதாரப்பூர்வமான எந்த ஹதீஸும் நமக்கு வரல. என்றாலும் அது எப்படிப்பட்டது என்பதை நமக்கு விளக்குகிற போது, நாம் அறிந்திருக்கிற படைப்பினங்களிலேயே எல்லா படைப்பினங்களை விட மிக பெருசு அக்பரு மஹ்லூகாத் இல்லத்தி நாரிஃபுவா, நாம் அறிந்திருக்கிற எல்லா படைப்புகளையும் விட அர்ஷ் மிக பிரம்மாண்டமானது. அந்த பிரம்மாண்டம் எப்படி இருக்கும், எங்க இருக்கிறது என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அது எப்ப சொல்றாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அர்ஷ் எங்க இருக்கிறது என்பதை பார்த்தவர்கள், நம்ம பார்க்கல. ஏன் ரசூல்லா சொன்னாங்கன்றதை நம்ம அப்படியே சொல்றோம்னா, ரசூல்லா மேராஜிற்கு போயிட்டு வந்ததுல சொர்க்கம் போயிருக்காங்க, நரகம் பார்த்துருக்காங்க, எல்லாம் பார்த்துருக்காங்க. இந்த அர்ஷ் எங்க இருக்கிறது என்பதை சொல்லுகிற போது சொல்லுகிறார்கள், இங்க நீண்ட ஹதீஸ், சொர்க்கத்தை நீங்க சொர்க்கத்தை பத்தி ரசூல்லா வர்ணிச்சுட்டே வர்றாங்க. வந்துட்டு சொல்றாங்க, வைதா சால்தும் அல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்விடத்தில் எதையாவது கேட்க வேண்டும் என்று கேட்டால், ஃபஸ்அலுல் ஜன்னத்தல் ஃபிர்தௌஸ, நீங்கள் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கேளுங்கள், இந்த சொர்க்கத்தை கேளுங்க சொல்லிட்டு, இந்த சொர்க்கத்தினுடைய அவுசத்துல் ஜன்னதி, இந்த சொர்க்கம்தான் சொர்க்கங்களிலேயே நடுமத்தியமானது, வஅலல் ஜன்னதி சொர்க்கங்களிலேயே உயர்ந்தது என்று சொல்லிட்டு, உராகு எனக்கு அங்கு அது காட்டப்பட்டுச்சு, ஃபௌகஹு அருஷ் அர்ஷுர் ரஹ்மான், அதற்கு மேலதான் ரஹ்மானுடைய அருஷ் இருக்கிறது. சொர்க்கங்களுக்கு மேல் சொர்க்கத்திலேயே உயர்ந்த சொர்க்கம் அப்படி உயர்ந்து போகிறது. அதுல உயர்ந்தது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸுக்கு மேலதான் அர்ஷ் இருக்கிறது என்று எனக்கு காட்டப்பட்டுச்சு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த அர்ஷுக்கு கால்கள் இருக்கா, எப்படி எந்த அமைப்பில் இருக்கிறது அப்படி என்றால் அது வட்ட வடிவமாக ஒரு குப்பா மாதிரி இருக்கிறது. அது எப்படி இருக்கா? இப்படி இந்த மாதிரி இல்லை, தட்டையா இல்லை, செவ்வகமா இல்லை, சதுரமா இல்லை, அப்படி வட்ட வடிவமாக குப்பா போன்று இருக்கிறது சொல்லிட்டு அதுக்கு கால்கள் இருக்குன்ற ரசூலா சொல்றாங்க. அந்த அர்ஷுக்கு கால்கள் இருக்கிறது. அது எப்படி எங்க சொல்றாங்கன்னா, நாளைக்கு மறுமையில் எஸ் அன்னாசு எஸ் அகூன யௌமல் கியாமா, கியாமத்து நாளில் மனிதர்கள் எல்லாம் மூர்ச்சையாகி கிடக்கிற போது நான் தான் ஃபர்ஸ்ட் அந்த மூர்ச்சையிலிருந்து மீளுவேன். நான் ஃபர்ஸ்ட் அந்த மயக்கத்திலிருந்து தெளிவேன். பி மூசா ஆஹிதும் பி காயிமத்தின் மின் கவாயிமின் அர்ஷி, அர்ஷுடைய தூண்களில் ஒரு தூணை பிடித்து கொண்டு மூசா தொங்கிக்கிட்டு இருப்பாரு. ஏனென்றால் மூசா உண்மையிலேயே மூர்ச்சி ஆனாரா இல்லையா என்று எனக்கு தெரியாது. ஒருவேளை தூர்சினாய் மலையில் அவர் ஏற்கல்லையே அல்லாஹ்வுடைய ஒளியை பார்த்து மூர்ச்சி ஆனதுனால் அந்த மறுமையினுடைய மூர்ச்சை அவருக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம் என்று ரசூல்லாவே சொல்லுகிறார்கள். அப்ப அரிசுக்கு கால்கள் இருக்கிறது. அந்த கால்களை சுமப்பதற்கு, அரிசை சுமப்பதற்கு 8 வானவர்கள் இருக்கிறார்கள் என்று திருமறை சொல்லுகிறது. யஹ்மிலு அர்ஷ ரப்பிக ஃபௌகஹும் யௌமஇதின் சமானியா, அன்றைய நாளில் அர்ஷை 8 வானவர்கள் சுமந்து கொண்டிருப்பார்கள். அந்த வானவர்களுடைய பிரம்மாண்டத்தை பார்த்தா தான் இந்த அர்ஷுடைய பிரம்மாண்டம் நமக்கு விளங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சொல்லுகிறார்கள், எனக்கு அர்ஷுடைய வானவர்களை பற்றி உங்களிடத்தில் சொல்வதற்கு அல்லாஹ் அனுமதி கொடுத்திருக்கிறான். நான் அந்த வானவர்களில் ஒருத்தர் அதை சுமந்து கொண்டிருக்கிறாரே, அவருடைய அந்த பிரம்மாண்டமான உருவம் எப்படிப்பட்டது என்றால், அவர் ஒரு மலக்கனுடைய ஒரு காது சோனைக்கும் அவருடைய தோள் புஜத்துக்கும் இடையில் ஒரு பறவை பறந்தால் 700 வருடங்கள் பறக்கும். எவ்வளவு நடக்கிறது இல்லை, நம்ம நடக்கிறது இல்லை. யார் பறந்தா? பறவைகள் பறந்தாலே அவ்வளோ போகும் என்றால், அப்ப அந்த கால் அந்த மலக்கனுடைய ஒருத்தருடைய ஒரு பகுதி அவ்வளவு பெருசுன்னா இன்னொரு பகுதி என்ன? இப்படி 7 பேர் நின்று 8 பேர் நின்று சுமந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அருஷ் அவ்வளவு பிரம்மாண்டமானது. அது எங்க இருக்கு? 7 வானங்களுக்கு மேல் இருக்கிறது. 7 வானங்களுக்கு மேல இருக்கா அப்படின்னா 7 வானங்களுக்கு மேல தண்ணி இருப்பதாக திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. அதான் நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன அறிவை தூக்கி ஓரமா வச்சிடணும். அது நம்புறதுக்கு யோசிக்கல, 7 வானங்களுக்கு மேல என்ன தண்ணி அப்படின்னு யோசிக்குதா? டப்புன்னு அடிச்சிடணும். உனக்கு அவ்வளவுதான் அறிவு, ஓ அறிவு கொஞ்சம். அல்லாஹ் சொல்லுவதை கேளு. வகான அர்ஷு அலல் மாய், அர்ஷு தண்ணி மீது இருக்கிறது. 7 வானங்களுக்கு மேல தண்ணி இருக்கின்றாங்க. அதுக்கு மேல 7 வானங்களுக்கு மேல அரிசுக்கு தண்ணி இருக்கிறது. தண்ணிக்கு மேல குர்ஸ் இருக்கிறது. குர்சுனா என்ன? குர்சு படிச்சு கேள்விப்பட்டிருப்பீங்க அடிக்கடி. எங்க இருக்கு? ஆயத்துல் குர்சி, ஒரு வசனத்துக்கு பேரே இருக்கிறது ஆயத்துல் குர்சி. அந்த குர்சி எவ்வளவு பெருசு? வசியா குர்சிஹு சமாவாதி வல் அர்ள், வானங்கள் பூமியை உள்ளடக்கிற விசாலத்தன்மை கொண்டது குர்ஸ். அந்த குர்சுக்கு விளக்குகிற போதுதான் இப்னு கசீர் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்லுகிறார்கள், நீங்க பார்க்கிற இந்த உலகம் குர்சு என்பது பாலைவனத்தை போன்றது, அதுல இந்த உலகம் என்பது ஒரு மோதிர அளவு, மோதிர அளவு இதை விளக்குறாங்க. அப்ப அரிசு மோதிரம் அல்லாத பலது இருக்குல்ல, அதை போன்றது குருசை விட அரிசு. இப்ப குருசுனா என்ன, அது எதுக்கு அப்படின்னு சொல்றாங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அல்லாஹுடைய கால் வைக்கிற இடத்துக்கு பேர் குர்ஸ்.
அல்லாஹ்வுடைய கால் வைக்கிற இடத்துக்கு பேர் குருசு. அந்த குருசை எவ்வளவு பெருசு என்றால் இந்த வானங்கள் பூமியை விட மிக பிரம்மாண்டமானது. மோதிரத்துல பூமியில கிடந்தா என்னவோ இந்த பூமியும் வானமும் அவ்வளவுதான். அருசுல குருசுல தூக்கி போட்டா இந்த பூமியும் இந்த வானமும். குருசுல கொண்டு போய் இந்த பூமியை வானத்தை வச்சா எவ்வளவு அகலம், எவ்வளவு இடத்தை கொள்ளும்? ஒரு மோதிர அளவுதான் இருக்குமா? அப்படின்னா குருசு எவ்வளவு பெருசுன்னு பார்த்துக்கங்க. அந்த குருசுக்கு மேல அரிசி இருக்கிறது. அந்த அரிசி மேலதான் நம்மளை படைத்த ரப் இருக்கிறான். இந்த அரிசை சுத்தி என்ன நடந்துகிட்டு இருக்கிறது என்பதை நமக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. சூரா ஜூ காஃபிர் 40வது அத்தியாயத்தினுடைய 7வது வசனத்தில், அல்லதீன யஹ்மிலூனல் அர்ஷ், அர்ஷை சுமந்து கொண்டிருக்கிற வானவர்களும், வமன் ஹவ்லஹு, அதை சுற்றி இருக்கிற வானவர்களும், யுஸப்பிஹூன பிஹம்தி ரப்பிஹிம், தங்கள் ரப்புடைய புகழை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கிறார்கள். வயுமினூன பிஹி, அவனை ஆழமாக ஈமான் கொள்கிறார்கள். வயஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டிருக்கிறார்கள். யாருக்கு? எவ்வளவு பெரிய நம்பிக்கைய செதைச்சிருக்காங்க பாருங்க. இந்த நம்பிக்கை உடையவர்களை யார் அல்லாஹ் எப்படி கௌரவப்படுத்துகிறான்? அவ்வளவு பிரம்மாண்டமான 8 வானவர்களும் அவர்களோடு இருக்கிற சுற்றி இருக்கக்கூடிய இன்னும் வானவர்களும் ஈமான் கொண்ட மக்களுக்காக துஆ செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி? யஸ்தக்ஃபிரூன லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு பிரார்த்தனை தௌபா செய்து கொண்டிருக்கிறார். இன்னியும் அல்லாஹ் அந்த வசனத்துல சொல்றான், ரப்பனா எங்கள் இறைவா, வசிஅத குல்ல ஷைஇன் ரஹ்மத்தஹு வ இல்மா, அருளாலும் ஞானத்தாலும் எல்லாத்தையுமே நீ சூழ்ந்திருக்கிறாய், எல்லாத்தையும் விசாலமாக தெரிந்திருக்கிறாய். ஃபக்ஃபிர் லில்லதீன தாபு, உன்பால் திரும்பி வந்திருக்கிற இந்த அடியார்களை மன்னி ரப்பே. வத்தபி சபீலக, உன்னுடைய பாதையை பின்பற்றுகிறார்களே இவர்களையும் மன்னி. வக்கிஹிம் அதாபல் ஜஹீம், கொழுந்து விட்டெறியும் நரக வேதனையிலிருந்து இவர்களை காப்பாற்று என்று அந்த வானவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று திருமறை குர்ஆன் சொல்லுகிறது. இந்த பாடத்தை தான் ஒரு வரியில முடிச்சுட்டு போயிட்டாங்க. அரசுனா நீங்க சொல்ற மாதிரி ஒன்னும் கிடையாதுப்பா. என்ன தெரியுமா? நீங்க அது ஆட்சி கட்டில், அல்லாஹ்வுடைய ஆட்சியை குறிக்கிற ஒரு சொல்லுன்ட்டு போயிட்டாங்க.
இது தப்பு, முரணான கொள்கையா இல்லையா? நேரான கொள்கை எவ்வளவு ஆழமானதை, எவ்வளவு உத்வேகப்படுத்த நம்மளை எல்லாம் அல்லாஹ் மகிழ்ச்சிப்படுத்துகிறான். இப்படிப்படுகிற கொள்கையை தான் அவர்கள் நமக்கு தப்பாக சொல்லியிருக்கார்கள் என்பதை உணருங்கள். அல்லாஹ் எங்கும் இருக்கிறான் என்று நம்புவது மோசமான கொள்கை. அல்லாஹ் அர்ஷ்ல தான் இருக்கிறான். அந்த அர்ஷு எல்லா படைப்பினங்களை விட மேல இருக்கிறது. அதுக்கு கீழே குருஸ் இருக்கிறது, அதுக்கு கீழே தண்ணி இருக்கிறது, அதுக்கு கீழே 7 வானங்கள் இருக்கிறது. அந்த